வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மார்க் கார்னியின் புதிய திட்டம் ஓய்வூதிய பணத்துக்கு ஆபத்து என நிபுணர்கள் எச்சரிக்கை. கனடா எல்லையில் சோதனையிட்ட போது கிடைத்த அதிர்ச்சி பொருட்கள். டொரண்டோவில் பட்டப்பகலில் நடந்த பயங்கரம். 17 வயது சிறுவன் மீது கத்திக்குத்து. தப்பியோடிய மர்ம நபர்கள். போலீசார் தீவிர விசாரணை. பெற்றோர்களுக்கு அவசர எச்சரிக்கை. டிக்டாக் மற்றும் ஸ்னாப்சாட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு காத்திருக்கும் ஆபத்து. 13 போலியான பேர்களில் சிறுவர்களை குறிவைத்த நபர். போலீசார் விடுத்த அவசர வேண்டுகோள். உங்கள் கார் சத்தம் போட்டால் அபராதம். புதிய அதிரடி சட்டம் அமுல். தபால் மூலம் பில் வருகிறதா? இனி மேலதிக பணம் செலுத்த வேண்டும். 2026இல் வரும் மிகப்பெரிய மாற்றம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற மார்க் கார்னி தனது முதல் உரையிலேயே டொனால்டு டிரம்புக்கு எதிராக கடுமையான எச்சரிக்கையை விடுத்தார். அமெரிக்கா தமது நிலத்தையும் வளங்களையும் விரும்புகிறது என்று சாடிய அவர் கனடாவை யாராலும் உடைக்க முடியாது என சபதம் செய்தார். இதனையடுத்து அமெரிக்கா மீதான சார்பை குறைக்க கனடா ஸ்ட்ராங் என்ற திட்டத்தை அவர் கையில் எடுத்துள்ளார். இதன் முக்கிய பகுதியாக கனடாவின் C3 trillion மதிப்புள்ள மேபிள் 8 ஓய்வூதிய நிதியை உள்நாட்டு திட்டங்களில் அதிகளவில் முதலீடு செய்ய அவரது அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இந்த ஓய்வூதிய தேசியவாதம் மக்களின் சேமிப்புக்கு ஆபத்தானது என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கியூபெக் மற்றும் அல்பர்டா மாகாண அரசுகள் மக்களின் ஓய்வூதிய பணத்தை லாபகரமற்ற உள்ளூர் திட்டங்களில் முடக்க தொடங்கியுள்ளன. இது ஓய்வூதியதாரர்கள் மீது விதிக்கப்படும் மறைமுக வரி என்றும் அரசியல்வாதிகள் நிதியை நிர்வகிப்பது ஆபத்தான கூட்டு முதலாளித்துவம் என்றும் பேங்க் ஆஃப் கனடா முன்னாள் அதிகாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். கனடாவில் எழுந்துள்ள இந்த சிக்கல் பிரிட்டன் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாகும். அவரும் இதே பாணியில் பிரிட்டிஷ் ஓய்வூதிய நிதியை உள்நாட்டில் பயன்படுத்த திட்டமிட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. முதல்வர் டேனியல் சிமித் பிரதமர் மார்க் கார்னியுடன் புதிய குழாய் திட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இது மேற்கு கடற்கரைக்கான தடைகளை நீக்கியுள்ளது. ஆனால் கட்சி மாநாட்டில் சிமித் பேசிய போது உறுப்பினர்கள் சிலர் கூச்சலிட்டு அதிருப்தி தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்த சிமித், இது ஒரு வெற்றிதான், ஆனால் மத்திய அரசுடனான நமது போர் இன்னும் முடியவில்லை, நாம் அதை இரட்டிப்பாக்குவோம் என்று உறுதியளித்தார். இதன் ஒரு பகுதியாக மத்திய அரசின் துப்பாக்கி பறிப்பு திட்டத்தை அல்பர்டாவில் தடுப்பதற்காக சாவரைன்டி ஆக்ட் சட்டத்தின் கீழ் அடுத்த வாரம் ஒரு அதிரடி தீர்மானத்தை அவர் கொண்டு வரவுள்ளார். இதற்கிடையில் இந்த ஒப்பந்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அமைச்சர் ஸ்டீவன் கில்பர்ட் ராஜினாமா செய்ததை சிமித் மற்றும் அவரது கட்சியினர் கொண்டாடியுள்ளனர். மேலும் நிலக்கரி மின்சாரம் மற்றும் நீரில் புளோரைட் நீக்கம் போன்ற புதிய தீர்மானங்களையும் உறுப்பினர்கள் ஆதரித்தனர். வெற்றி கண்ணுக்கு தெரிகிறது, அதனால் கனடாவை விட்டுக் கொடுக்காமல் போராடுவோம் என்று சிமித் அறைகூவல் விடுத்துள்ளார்.
ஆர்ட்சம் டிரைவ் 200 பிளாக்கில் புதன்கிழமை நடந்த சோதனையில் சுமார் $32,400 மதிப்பிலான 374 கிராம் கொகைன் மற்றும் 8 கிராம் ஃபென்டனைல் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சோதனையில் 62,500 மதிப்பிலான நகைகள், $11,142 ரொக்க பணம், செல்போன், பேக்கிங் பொருட்கள் மற்றும் அடையாள ஆவணங்களும் சிக்கியுள்ளன. இது தொடர்பாக 20 வயது ஆண் மற்றும் 23 வயது பெண் மீது போதைப்பொருள் கடத்தல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் நிபந்தனையின் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் குற்றச்சாட்டுகள் எதுவும் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. கனடாவில் சிபிசி நடத்திய 60 நாள் ஆபரேஷன் மெரிடியன் நடவடிக்கையில் சார்னியாவின் ப்ளூ வாட்டர் பிரிட்ஜ் உட்பட பல இடங்களில் அதிரடி சோதனை நடத்தப்பட்டது. இதன் முடிவில் 5 பேர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சார்னியாவில் மட்டும் 108.4 கிலோ கொகைன் மற்றும் 349.8 கிலோ மெத்துடன் 3 பேர் பிடிபட்டு RCMP வசம் ஒப்படைக்கப்பட்டனர். தற்போது 16 விசாரணைகள் நடக்கின்றன. மொத்தமாக கைப்பற்றப்பட்டவை 108.6235 கிலோ கொகைன், 349.8 கிலோ மெத், 266 கிலோ கேட் மற்றும் 14.5 கிராம் ஓபியம். கூடவே 8,267 கிலோ புகையிலை, 1,15,416 நிக்கோட்டின் டின்கள், 14,400 வேப்பரைசர்ஸ் சிக்கின. மேலும் ஒரு திருடப்பட்ட துப்பாக்கி உட்பட 9 துப்பாக்கிகள், 19 ஆயுதங்கள் மற்றும் 93,100 US dollar பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதில் 90% கடத்தல் கனடாவுக்குள் நடக்கவிருந்தவை. இது கனேடியர்களை பாதுகாக்கும் ஒரு வெற்றி என அதிகாரி தெரிவித்துள்ளார். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா கிரான்புருக் அருகே சனிக்கிழமை காலை 7 மணியளவில் CPKC சரக்கு ரயில் தடம் புரண்டது. கிரான்புருக்குக்கு கிழக்கே 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஈஸ்ட் ஹூட்டனி பகுதியில் நடந்த இந்த விபத்தில் மரப்பொருட்கள் மற்றும் புரோபேன் ஏற்றிய 12 பெட்டிகள் தடம் புரண்டன. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சீரமைப்பு பணிகள் மற்றும் TSB அமைப்பின் விசாரணை தொடங்கியுள்ளது. இது இந்த மாதத்தில் அங்கு நடக்கும் இரண்டாவது CPKC ரயில் விபத்து. ஏற்கனவே நவம்பர் 1ஆம் தேதி காப்லூஸ் அருகே நடந்த விபத்தில் 8,000 லிட்டர் எரிபொருள் ஏரியில் கலந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போதைய விபத்தில் ஏதேனும் கசிவு ஏற்பட்டதா என்பது குறித்து CPKC இன்னும் தகவல் தெரிவிக்கவில்லை. டொரண்டோ ஸ்கார்ப்ரோவில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் குறித்த முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. லோரன்ஸ் அவென்யூ ஈஸ்ட் மற்றும் மிட்லாண்ட் அவென்யூ பகுதியில் மதியம் 2:40 மணியளவில் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் பலத்த காயங்களுடன் இருந்த 17 வயது சிறுவனை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சிறுவனின் காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என போலீசார் பின்னர் உறுதிப்படுத்தினர். சந்தேக நபர்கள் நடந்தே தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவர்கள் எத்தனை பேர் என்றோ அல்லது அவர்களது அடையாளங்கள் குறித்தோ இதுவரை எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. தாக்குதலுக்கான காரணம் குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.
சர்வதேச சிறுவர் துஷ்பிரயோக வழக்கில் கேம்பிரிட்ஜைச் சேர்ந்த 36 வயது நபர் ஜஸ்டின் ஹார்சன் மீது புதிய குற்றச்சாட்டுகள் பதிவாகியுள்ளன. ஆகஸ்ட் மாத கைதுக்கு பின் பல பாதிக்கப்பட்டவர்கள் முன்வந்ததால் வாட்டர்லூ மற்றும் பிரான்ஃபோர்ட் போலீசார் இவர் மீது தாக்குதல், பாலியல் வன்கொடுமை, கழுத்தை நெரித்தல், கொலை மிரட்டல், வொயரிசம் மற்றும் ஆபாச படங்களை பகிர்ந்ததாக குற்றம் சாட்டியுள்ளனர். ஏற்கனவே லூரிங் மற்றும் சிறுவர் ஆபாச பொருள் வழக்குகளில் கைதான இவர் இணையத்தில் பின்வரும் பெயர்களை பயன்படுத்தியுள்ளார்: Justin Alexander Carson, Ziggy, Xavier Kane, Gatsby ASMR மற்றும் கேஸ்பி NSFW. டிக்டாக்கில் எக்ஸ் நிகி பாய், ஸ்னாப்சாட்டில் dad748392, kick செயலியில் Alex mister daddy, Alex dad depraved dot love, fame lover 5, இங்ஸ் lever 5 மற்றும் ஜோனி மிராக்கல். வாட்டர்லூ மற்றும் பிரான்ஃபோர்ட்டில் மேலும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் எச்சரிக்கின்றனர். வாட்டர்லூ போலீசார் 519-570-9777 என்ற எண்ணிலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை 1-800-222-8477 அல்லது www.waterloocrimestoppers.com என்ற இணையதளத்திலோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனேடிய உணவு ஆய்வு நிறுவனமான CFIA பிஸ்தா மற்றும் பிஸ்தா கலந்த உணவுப் பொருட்கள் குறித்து மீண்டும் ஒரு அவசர எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த பொருட்களில் சால்மோனெல்லா கிருமி தொற்று இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பாதிக்கப்பட்ட இந்த பொருட்கள் Alberta, British Columbia, Manitoba, New Brunswick, Newfoundland and Labrador, Ontario, Quebec, Saskatchewan ஆகிய மாகாணங்களிலும் மற்றும் இணையதளம் மூலமாகவும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. நவம்பர் 12ஆம் தேதி வெளியான திரும்பப் பெறுதல் பட்டியலில் பச்சை முழு பிஸ்தாக்கள், பிஸ்தா பருப்புகள், சுவையூட்டப்பட்ட பிஸ்தா மற்றும் பிஸ்தா சீஸ் கேக் ஆகியவை அடங்கும். முழுமையான பட்டியலை அரசாங்கத்தின் இணையதளத்தில் பார்க்கலாம். CFIA பொதுமக்களுக்கு விடுக்கும் எச்சரிக்கை என்னவென்றால், திரும்ப பெறப்பட்ட பொருட்களை உண்ணவோ, விற்கவோ அல்லது விநியோகிக்கவோ வேண்டாம். நீங்கள் இவற்றை வாங்கியிருந்தால் உடனடியாக குப்பையில் வீசவும் அல்லது வாங்கிய இடத்திலேயே திருப்பிக் கொடுக்கவும். இவற்றை சாப்பிட்டதால் உடல்நலம் பாதிக்கப்பட்டால் உடனே மருத்துவரை அணுகுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சல்மோனெல்லா பாதித்த உணவுகள் பார்ப்பதற்கு கெட்டுப்போனது போலவோ துர்நாற்றம் வீசுவது போலவோ இருக்காது. ஆனால் இது கடுமையான நோயை உண்டாக்கும். குறிப்பாக சிறு குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்களுக்கு இது உயிரிழப்பை கூட ஏற்படுத்தலாம். ஆரோக்கியமானவர்களுக்கு காய்ச்சல், தலைவலி, வாந்தி, குமட்டல், வயிற்றுப்பிடிப்பு மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். நீண்டகால பாதிப்பாக கடுமையான மூட்டுவலி ஏற்படவும் வாய்ப்புள்ளது. ஜூலை 25 முதல் பிஸ்தா தொடர்பாக பல எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. அக்டோபர் 21 நிலவரப்படி இந்த தொற்றால் கனடா முழுவதும் 100க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செயின்ட் லோரண்ட் என்றாலே பொதுவாக விமானங்களின் சத்தம்தான் நினைவுக்கு வரும். ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கார் இரைச்சல் குறித்தும் மக்கள் அதிக புகார்களை அளித்ததாக ப்ரோ மேயர் ஆலன் டிசோசா தெரிவித்துள்ளார். விமானம் மற்றும் ரயில்கள் மத்திய அரசின் அதிகாரத்துக்கு உட்பட்டவை என்பதால் அவற்றை நிர்வாகத்தால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் சாலைகளில் ஏற்படும் இரைச்சலை குறைக்க முடியும் என்பதால் கடந்த செவ்வாய்க்கிழமை இதற்கான புதிய சட்ட திருத்தங்கள் ஏற்கப்பட்டன. இதன்படி மாற்றியமைக்கப்பட்ட வாகனங்கள், பழுதான சைலன்சர்கள், டயர்களின் கீச்சு குரல், இன்ஜின் டிரைவிங் மற்றும் அதிக சத்தத்துடன் இசை வைப்பது போன்றவை இனி நொய்சன்ஸ், அதாவது பொதுத்தொல்லை தரும் செயல்களாக கருதப்படும். இந்த புதிய சட்டத்தின் மிகப்பெரிய மாற்றம் என்னவென்றால், இனி போலீஸ் அதிகாரிகளுக்கு அபராதம் விதிக்க சவுண்ட் மீட்டர் எனப்படும் ஒலி அளவிடும் கருவி தேவையில்லை. சத்தத்தை அளவிடாமலே அவர்கள் நடவடிக்கை எடுக்கலாம். வேர்டர் பகுதியை தொடர்ந்து இங்கும் இந்த முறை அமலுக்கு வந்துள்ளது. குறிப்பாக ஹென்றி புரோசா போன்ற சாலைகளில் இரவு நேரங்களில் கார்கள் ஏற்படுத்தும் சத்தம் தூக்கத்தை கெடுப்பதாக மக்கள் கூறியதே இந்த நடவடிக்கைக்கு முக்கிய காரணம். புதிய விதிகளின்படி அவசரகால வாகனங்களுக்கு மட்டுமே விலக்கு உண்டு. விதிமீறும் ஓட்டுநர்களுக்கு $100 முதல் $2000 வரை அபராதம் விதிக்கப்படும். அமைதியான சமூகத்தை உருவாக்க ஒவ்வொரு சிறிய முயற்சியும் உதவும் என்று மேயர் டிசோசா கூறியுள்ளார். கனேடிய ஹைட்ரோ கியூபெக் நிறுவனம் தபால் மூலம் அனுப்பப்படும் ஒவ்வொரு காகித ரசீட்டுக்கும் 1.40 கட்டணம் அறவிட எரிசக்தி வாரியத்திடம் அனுமதி கோரியுள்ளது. கனடா போஸ்ட் கட்டணம் ஜனவரி 13 முதல் 25% உயர்ந்ததால் இந்த வருடம் அஞ்சல் செலவு 21 மில்லியனை தொடும் என்றும் ஆன்லைன் முறைக்கு மாறுவதை ஊக்குவித்து 12 மில்லியனை சேமிக்கவும் இந்த திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. 2016 முதல் தற்போது வரை 70% வாடிக்கையாளர்கள் ஆன்லைன் பில் கட்டுவதற்கு மாறிவிட்டனர். இணைய வசதி அற்றவர்கள் மற்றும் 75 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இதில் விலக்கு அளிக்கப்படும் என்று ஹைட்ரோ கியூபெக் கூறியுள்ளது. ஆனால் இது நிலையான வருமானத்தில் வாழும் முதியவர்களுக்கு பாரபட்சமானது என சீனியர்ஸ் ஆக்ஷன் கியூபெக் அமைப்பின் ருத் பலட்டியர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த கோரிக்கை அங்கீகரிக்கப்பட்டால் வாடிக்கையாளர்கள் இணையவழி முறைக்கு மாற 6 மாத கால அவகாசம் வழங்கப்படும். அதன் பிறகும் தபால் ரசீதுகளை பெறுபவர்களுக்கு அக்டோபர் 2026 முதல் இந்த கட்டணம் தானாகவே விதிக்கப்படும். எரிசக்தி வாரியம் இதுகுறித்த தனது இறுதி முடிவை மார்ச் மாதத்தில் அறிவிக்க உள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.